Welcome to Mayura Creations friends. இந்த குளிர்கால பனி, சளி, காய்ச்சல் இதிலிருந்தெல்லாம் காக்கக்கூடியது நம்மளுக்கு ஒரு சில மூலிகைகள். இப்போ இதில் என்ன மூலிகை பார்க்குறீங்கன்னா, நீலகிரி தைலம் செய்கிறாங்க இல்லையா, அந்த யூக்கலிப்டஸ் மரம் வந்து இந்த இதில் பார்க்கலாம். நம்ம நீலகிரி தைலம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக இருக்குதுங்க. அதோட நமக்கு அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி தான் வருது. இது இந்த யூக்கலிப்டஸை வந்து நம்ம ஒரு சின்ன தொட்டியில் வச்சுக்கிட்டோம்னா போதும். வேறு ஏதாவது செடி வச்சுருக்கிறது கூட கூட இந்த செடியை வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டோம்னா நமக்கு இந்த மழை குளிர்காலங்களில் ரொம்ப சளி பிடிக்குது இல்லையா, அந்த டைமில் இதனை வந்து நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். நொச்சி இலை, துளசி, இந்த யூக்கலிப்டஸ் இலை, ஆடாதோடா, இதை எல்லாத்தையும் நம்ம போட்டு ஆவி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த நுரையீரலில் கட்டக்கூடிய சளி ஈஸியாக வெளியே போயிடும். இந்த இலைகள் வந்து அப்படி ஒரு வாசனையாக இருக்குதுங்க. யூக்கலிப்டஸ் இலைகள் நல்லா நம்ம இப்படி இப்படி தொடும்போதே நல்ல வாசனையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இது வந்து வளர்க்குறது ஒன்றும் பெரிய சிரமம்லாம் இல்லை. நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கணும், உரம் போடணும், அப்படி இப்படின்னு எந்த கண்டிஷனுமே இது கிடையாது. இது ஒரு மர வகையை சார்ந்தது. நமக்கு மூலிகையாக வீட்டில் தேவைப்படுங்கிறதுக்காக நான் தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இது தரையில் வைக்கிறதுக்கு இடம் இருக்கிறவங்க, பெரிய மரமாக வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வச்சுக்கலாம். இடம் இல்லைங்க, நம்ம மாடி thottam தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த சீசனில் ரொம்ப அதிகமாக சளி பிடிக்கும். அதனால இந்த மரம் ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆவி பிடிக்கிறதுக்கெலாம் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அந்த இலைகளை கசக்கி மோந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒரு யூக்கலிப்டஸ்னுடைய ஸ்மெல்லு சூப்பராக வரும். அதனால் முடிகிறவங்க, இடம் இருக்கவங்க இந்த யூக்கலிப்டஸ் மரம் கண்டிப்பாக வைங்க. நம்மளை சளி தொல்லையிலேருந்து காக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.